நம்ம Surya maari சீரியலில் நடந்த ஒரு செம இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரோமோ பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சீனில் வந்துட்டு ஃபஸ்ட்டு தாராவையும் சங்கரபாண்டியும் தான் காட்டிகிட்டு இருக்காங்க. சங்கரபாண்டி சொல்லிட்டு இருக்காரு, என்ன சிஸ்டர் இந்த மாறி வச்சிருக்க அந்த முக்கியமான பொருளை வந்துட்டு நம்மளுக்கு வந்து கிடைக்கவே மாட்டேங்குது, எங்கே வச்சு தொலைஞ்சிட்டு போனான்னு தெரியல. அவள் சொல்லிட்டு போயிருந்தாலும் நம்மளுக்கு இவ்வளோ பிரச்சனை வந்திருக்குமா, நம்ம ஈஸியாக வந்துட்டு லைஃப்பில் வந்து செட்டில் ஆயிருக்கலாம், பாவி அப்படி சொல்லாமல் போயிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சங்கரபாண்டி வந்துட்டு மாரியை திட்டுற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. இதை கேட்டதும் நம்ம தாரா சொல்கிறாங்க, இரு இரு எங்கே போயிட போகுது, கண்டிப்பாக வந்துட்டு அது என்னோட கைக்கு வந்தே தீரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாராவும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சங்கரபாண்டி சொல்கிறாரு, இந்த குட்டி தேவி இருக்காளே இப்போ வந்து மரியாதையே இல்லாமல் ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்கா சிஸ்டர், இவளுக்கு ஃபஸ்ட்டு ஒரு முடிவை கட்டணும் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சங்கரபாண்டி வந்து தாரா கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு தாரா சொல்கிறாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத, இதுக்கும் நான் ஒரு பெரிய பிளான் வச்சுருக்கேன், கண்டிப்பாக அந்த பிளானை வந்து நான் வந்து நடத்தி காட்டுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டது சங்கரபாண்டி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. சிஸ்டர் அப்படி என்ன சிஸ்டர் பிளான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சங்கரபாண்டி வந்து கேட்குறாரு ஆர்வமாக. அதுக்கு நம்ம தாரா சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக வந்துட்டு தேவியை வந்துட்டு சூர்யா கிட்டேருந்து நிரந்தரமாக பிரிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக சூர்யாவுக்கு வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணி வச்சே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாரா வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் சங்கரபாண்டி வந்து சந்தோஷமும் படுறாரு. அப்புறம் வந்து ஒரு வார்த்தை கேட்குறாரு, ஓகே சிஸ்டர் இதுக்கு வந்து சூர்யா ஒத்துக்குவானா, அவன் தான் எப்போ பார்த்தாலும் மாறி மாறின்னு மாறி பின்னாடியே திரிஞ்சிட்டு இருப்பானே, அவளை நினச்சி எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே இருப்பானே, அவன் எப்படி இதுக்கெல்லாம் ஒத்துக்குவான், நீங்கள் சொல்கிறது வந்து வேடிக்கையாக இருக்குது சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சங்கரபாண்டி வந்து சொல்கிறாரு. இதை கேட்டதும் தாரா சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒத்துக்குவான், கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு வந்துட்டு தாரா சொல்லிட்டு இருக்காங்க. அவனை எப்படியாச்சும் வந்துட்டு அவன் மனசை மாற்றி, அதுவும் நான் வேறு கல்யாணம் பண்ணி வச்சா மட்டும்தான் அவன் வந்து இதை வந்து இவகிட்டேருந்து கொஞ்சம் பிரித்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுவும் நான் வந்து அவனோட அம்மா இடத்துல வச்சு அவன் வந்து என்னை பார்க்குறான், அதனால கண்டிப்பாக வந்துட்டு நான் சொன்னேன்னா அவன் வந்து ஒத்துப்பான் அப்படின்னு சொல்லிட்டு தாரா வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டது சங்கரபாண்டி என்ன நடக்க போகுதுன்னு தெரில பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சங்கரபாண்டி வந்துட்டு நம்பிக்கையே இல்லாத மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காரு. அப்புறம் பார்த்தா திடீர்னு வந்துட்டு இப்போ 2-3 பேர் வந்துட்டு வீட்டுக்குள்ளே வர மாதிரி தான் இருக்குது. ஹாசினி பார்வதியெல்லாம் வந்துட்டு நிற்கிற மாதிரி தான் இருக்குது. நின்றுட்டு பார்க்குறாங்க, யார் இது புதுசாக வந்திருக்காங்களே, யார் நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நாங்கள் தான் வந்துட்டு பொண்ணு வீட்டுக்காரவங்க, சூர்யா வந்துட்டு மாப்பிள்ளை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னதும் நம்ம ஹாசினியெல்லாம் வந்து ஷாக்காயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்வதியும் வந்துட்டு ரொம்ப அதிர்ச்சியாகி பார்த்து நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்துட்டு சரி உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்கார சொல்கிறாங்க. உட்காந்ததுக்கப்புறம் அவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க, இது மாதிரி வந்துட்டு சூர்யா பையன் வந்து ரொம்ப நல்ல பையன் அப்படின்ட்டு சூர்யா பற்றி நிறையா கேள்விப்பட்டிருக்கோம், அதனால் வந்துட்டு எங்கள் பொண்ணுக்கு வந்துட்டு சூர்யா வந்து மாப்பிள்ளை பார்க்கறதுக்காக தான் நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயிலையும் வந்துட்டு அந்த அம்மா வந்து எல்லாருமே வந்து சொல்லிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு வந்துட்டு ஒன்றும் புரியலை, யார் வர சொல்லியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க யோசிச்சுட்டு இருக்கும்போது தாரா இங்கேருந்து வராங்க, வந்து நான் தான் வர சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதும் ஹாசினிக்கு வந்து மூஞ்சி வந்து மாறிடுது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சைலண்டாக வந்து நின்றுட்டு இருக்காங்க. எப்படி மாறி இடத்துக்கு இன்னொரு பொண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவளையெல்லாம் வச்சு நம்மளால எப்படி பார்க்க முடியும் அப்படின்ட்டு வந்து மனசில் நினச்சிட்டே நிற்கிற மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. தாரா வந்துட்டு சொல்கிறாங்க, நான் தான் வர சொன்னேன், சூர்யாவுக்கு பொண்ணு பார்க்கறதுக்காக தான் வர சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாராவும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு சூர்யாவை கூப்பிட்றாங்க. சூர்யா வந்துட்டு அங்கேருந்து வராரு. அதுக்கப்புறம் அவங்க கூட என்னமா நடக்குதுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்புறம் உட்காருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா கிட்ட வந்துட்டு தாரா வந்து பேசிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. நீயும் எத்தனை நாள் தான் தனியாக இருப்ப, மாரியும் போயிட்டா, ஏதோ அவளோட கஷ்டகாலம் அவள் போயிட்டா, இது வந்து கடவுளோட விதி, இதை வந்து யாரால மாற்ற முடியும்? சாகணும்னு விதி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக செத்து தானே ஆவாங்க. அது நம்மளாக இருந்தாலுமே அந்த நேரத்தில் எதையும் தடுக்க முடியாதுல்ல. அதனால நீ எதை பற்றியும் யோசிக்காத, நீ மட்டும் இல்லை, உனக்கு அப்புறம் தேவியும் இருக்கா, அவளையும் பார்த்துக்கணும், உனக்கும் ஒரு துணை வேணும்ல. நான் உன்னோட ஃப்யூச்சரை பற்றி யோசிச்சு தான் இந்த பிளான்லாம் பண்ணேன், இந்த முடிவை வந்துட்டு நான் வந்து எடுத்தேன், கண்டிப்பாக நீயும் ஒத்துக்குவ அப்படின்ட்டு வந்து எனக்கு வந்து நம்பிக்கை இருக்குது. அதனால தான் வந்துட்டு நான் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறேன். பொண்ணு வீட்டுக்காரங்களையும் அந்த தைரியத்தை தான் வர வச்சுருக்கேன். நீ தான்ப்பா பார்த்து ஒரு நல்ல முடிவாக சொல்லணும், எனக்கு வந்து உன்னோட வாழ்க்கை தான்ப்பா முக்கியம், நீ காலம் ஃபுல்லாக தனியாக இருந்து கஷ்டப்படுறதை என்னால் பார்க்கவே முடியாதுப்பா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஆக்டிங்கை போகிறாங்க நம்ம தாரா. இதை கேட்டதும் நம்ம சூர்யாவுக்கு வந்து எதுவுமே சொல்ல முடியலை, என்ன இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிக்கிறாங்க. ஆனால் அவங்களோட மனசு ஃபுல்லாக மாறி இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. மாரியை நினச்சி ரொம்ப யோசிச்சு பார்க்குறாங்க. அவங்க இருந்தது, அவங்க கூட வாழ்ந்தது எல்லாத்தையுமே பற்றி யோசிச்சு பார்த்தா சூர்யாவால் வந்து இந்த முடிவுக்கு வந்து ஒத்துக்க முடியலை. அதனால வந்துட்டு சூர்யா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் தாரா மனசில் நினைக்கிறாங்க, ஐயோ இவன் வந்து அமைதியாக இருக்கிறத பார்த்தா கண்டிப்பாக ஒத்துக்குவான், நம்ம போட்ட பிளான்லாம் ஒர்க் அவுட் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு இவன் மட்டும் ஒத்துக்கிட்டான், அதுக்கப்புறம் அந்த தேவியை நான் எப்படி பழி வாங்குறேன் பாரு அப்படின்னு செம்மையாக பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க நம்ம தாரா. நம்ம சூர்யா வந்துட்டு அமைதியாக இருக்க மாதிரி காட்டிகிட்டு இருக்காங்க. ஹாசினி வந்துட்டு நினைக்கிறாங்க, கண்டிப்பாக சூர்யா மாமா வந்துட்டு இதுக்கு ஓகே சொல்லக்கூடாது, நோ தான் சொல்லணும். ஏன்னா வந்துட்டு மாரியோட இடத்துல வேறு யாரையும் வந்து வச்சு பார்க்க முடியாது, மாரி அளவுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க, தேவியை கண்டிப்பாக அவங்களாம் வந்து பார்த்துக்க மாட்டாங்க, நான் நம்ம வீட்டில் ஆளுங்க உள்ள ஆளுங்கன்னா கண்டிப்பாக பத்திரமா பார்த்துக்குவாங்க அப்படின்னு வந்துட்டு நம்ம ஹாசினி வந்துட்டு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னப்பா சூர்யா நான் உங்ககிட்ட கேட்டுகிட்டே இருக்கேன், நீ பாட்டிலையும் சைலண்டாக இருந்தால் என்ன அர்த்தம், ஏதாவது சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு தாரா வந்து கேட்குறாங்க. பொண்ணு வீட்டுக்காரவங்களும் வந்துட்டு இவரோட முடிவுக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அதுக்கு நம்ம சூர்யா சொல்றாரு, இல்லைம்மா நீங்கள் வேறு என்ன சொன்னால் கூட நான் கேட்டிருப்பேன், ஆனால் இந்த விஷயத்தில் வந்து என்னால் வந்து உங்கள் பேச்சை வந்து கேட்க முடியாது, ஏன்னா எனக்கு வந்து இஷ்டம் இல்லைம்மா, மாரியை வச்சுருந்த இடத்துல வந்துட்டு வேறு யாரையும் வச்சு என்னால் பார்க்க முடியாது, அதனால் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு நான் வந்து ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூர்யா வந்து பட்டுன்னு மூஞ்சில் அடிக்கிற மாதிரி சொல்லிடுறாரு. இதை கேட்டதும் தாராவுக்கு கோவம் வந்துடுது. சரி வேறு வழி இல்லை, அந்த கோவத்தையும் காமிச்சிக்க முடியாமல் அமைதியாக வந்துட்டு நம்ம தாரா வந்து நின்றுட்டு இருக்காங்க. என்ன இவன் இப்படி சொல்லிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு நிற்கிற மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வீட்டுக்காரவங்களை எப்படியோ ஒரு வழியாக பேசி அமுச்சு விட்றாங்க. நம்ம ஹாசினி பார்வதியெல்லாம் வந்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கண்டிப்பாக சூர்யா வந்து வேணான்னு சொல்லிட்டான் அப்படின்னு நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுற மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. தாராவை ரொம்ப வருத்தப்படுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு மாறி இல்லாத லைஃப் வந்து என்னால் வந்து ஏற்றுக்கவே முடியலாமா, அவள் இடத்துல வேறு யாரையும் வச்சு என்னால் பார்க்க முடியாது, அதனால தேவையில்லாமல் எனக்கு பொண்ணு பார்க்குறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் வந்துட்டு இதுக்காக வந்து நீங்கள் வந்து எதுவும் ட்ரை பண்ணாதீங்க, இதோட இதை வந்து விட்டுருங்க, என்னால் வந்து வேறு யாரையும் ஏற்றுக்க முடியாது, தேவிக்கு ஒரு நல்ல அம்மாவா அப்பாவா நான் இருப்பேன், நான் அவளை பத்திரமா பார்த்துக்குவேன், அவளை வளர்ப்பேன், அது போதும் எனக்கு, எனக்கு வந்து வேறு யாரும் தேவையில்ல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூர்யா வந்துட்டு மனசில் இருக்கிறதெல்லாம் கொட்டுற மாதிரி இருக்குது. இதை கேட்டதும் அந்த பொண்ணு வீட்டுக்காரவங்களும் போயிடறாங்க. அப்புறம் அவங்க சொல்லிட்டு இனிமேல் பொண்ணு பார்க்குற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூர்யாவும் வந்துட்டு நேராக வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் தாரா வந்துட்டு அவங்க போட்ட பிளான் சொதப்பிடுச்சு அப்படின்ட்டு ரொம்ப வருத்தத்திலேயே வந்துட்டு அவங்களும் ரூமுக்குள்ளே போகிற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சூர்யா வந்துட்டு அந்த மாரியோட மாலையை மணியை எடுத்து வச்சுட்டு பார்த்துட்ருக்காரு. அதை நினச்சி மாரியை பற்றி யோசிச்சுட்டே வந்து கண் கலங்கிட்டு உட்காந்துருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க.
இதை பார்த்ததும் அந்த ஏன்பா சோகமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேவி வந்து கேட்டதும் இவருக்கு வந்துட்டு எதுவுமே சொல்ல முடியலை. ரொம்ப வருத்தப்படுறாரு. உன்னோட அம்மாவோட இடத்துல வந்துட்டு என்னால் வேறு எந்த பொண்ணையும் நினச்சி கூட பார்க்க முடியாதுமா, கண்டிப்பாக வந்துட்டு உன்னோட அம்மாவுக்கு வந்து நான் வந்து துரோகம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய கட்டி பிடிச்சிக்கிட்டு ரொம்ப அழுகிற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறம் ரொம்ப வந்துட்டு ரெண்டு பேரும் வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த குழந்தை கேட்குது, அப்பா நான் உங்ககிட்ட ஒரு பொம்மை வாங்கிட்டு வர சொன்னேனே, எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குது. ஐயோ நான் மறந்துட்டேனே பாப்பா, சரி சரி நான் போய் உனக்கு வாங்கிட்டு வரேன், உனக்கு என்ன பொம்மை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அந்த பாப்பா சொல்லுது, எனக்கு வந்து சிண்ட்ரலா பொம்மை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற மாதிரி இருக்குது. எனக்கு நான் ரொம்ப நாளாக உங்ககிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தேனப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை சொல்லுது. இதை கேட்டதும் சூர்யா வந்துட்டு சரி பாப்பா நான் உனக்காக வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யாவும் வந்துட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிறாரு. கிளம்பி மார்க்கெட்டுக்கு போகிறாரு. போயிட்டு ஒரு ஒரு கடையிலேயே வந்துட்டு அந்த பொம்மை பற்றி வந்து விசாரித்து பார்க்குறாரு. எந்த கடையிலுமே வந்துட்டு கிடைக்கல. அப்புறம் ஒரு கடையில் வந்துட்டு ஐயோ அந்த பொம்மை வந்துட்டு நிறையா இருந்துச்சு, இப்போ தான் நீங்கள் வரதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் வந்துட்டு ஒருத்தவங்க வாங்கிட்டு போயிட்டாங்க, அதனால வந்து நிறையா இருந்துச்சு, எல்லாமே சேல்ஸ் ஆகிட்டு சாரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடையிலையும் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு கடையாக தேடி அலையிறாரு. அலைஞ்சு ஒரு கடையை வந்து பிடிச்சிட்டாரு. பிடிச்சி அந்த கடையில் வந்துட்டு வாங்குற மாதிரி தான் இருக்குது. வாங்கி பத்திரமா வந்துட்டு காரில் வந்து வச்சிருக்க மாதிரி இருக்குது. வச்சுட்டு கொஞ்சம் தூரம் வந்துட்டு காரை வந்து எடுக்கிறதுக்காக போகிறாரு. அப்போது ஒரு திருடன் வந்து வேகமாக ஓடி வந்துட்டு அந்த போலீஸ் வந்து துரத்திட்டே வராங்க. அதை அந்த அவங்க கையில் கொண்டு வந்த பொருளை வந்து அந்த காருக்குள்ளே வச்சுட்டு அவனும் வந்துட்டு ஓடிடுறான். இதை வந்துட்டு அந்த துர்கா வந்து பார்த்துட்றாங்க. பார்த்துட்டு அவங்க வேகமாக வந்தோன்னே அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த எடுத்துகிட்டு போன ஆள் யாருன்னு பார்க்கல. ஆனால் அந்த காருக்குள்ளே வச்சதை மட்டும் பார்த்துட்டாங்க. பார்த்ததுக்கப்புறம் சூர்யா வந்துட்டு இப்படி கார் எடுத்துகிட்டு மூவ் பண்ணுறாரு. அப்போ வந்துட்டு எதுக்கு வந்து மறைச்சிட்டு நிற்கிறாங்க. உடனே வந்துட்டு என்ன இவங்க சம்மந்தம் இல்லாமல் வந்துட்டு நம்மளோட கார்கிட்ட வந்து மறைச்சிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்ன மேடம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை இல்லை இங்கே வந்துட்டு ஒரு பொருள் இருந்துச்சு, அதை வந்துட்டு நீங்கள் தானே எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப நான்லாம் இதெல்லாம் ஒன்றும் எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூர்யா வந்துட்டு சொல்கிற மாதிரி தான் காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இல்லை சரி சரி நான் இங்கே தான் இருக்குது, உங்கள் காரில் தான் இருக்குது, நான் பார்த்தேன், நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு துர்கா வந்து சொல்கிறாங்க. நம்ம சூர்யா சொல்கிறாரு, இல்லை இல்லை மேடம் நான் எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்காம அவங்க வந்துட்டு அந்த பொருளை எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவரோட பொம்மையை வந்துட்டு தட்டி விட்டுறாங்க.